ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும், நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும், உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் மற்றும் கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றி பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, வியாழன் திசை அது பாதிக்கப்பட்டிருந்தாலோ மறைஞ்சிருந்தாலோ அதுக்கான ஒரு பரிகாரம். பொதுவாகவே பாபாவுக்கு திசையும் கிடையாது, கோள்கள் எல்லாமே கட்டி ஆள்றவர் அவர் தான். இருந்தாலும் அதையும் மீறி ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்காகத்தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். இப்போ வியாழன் பாதிப்பு அது மறைஞ்சிருந்தாலோ அது பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதனால அந்த நபர்கள் என்ன ஆகுன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும், மஞ்சள் காமாலை வரும், மற்ற நோய்கள்லாம் வரும், சிறுநீரக பிரச்சனை வரும், வீட்டில் வந்து சுபகாரியங்கள் வந்து தடைப்படும், வீட்டில் இருக்கிற அந்த சகோதர சகோதரிகளுக்குள்ள பகை உண்டாகும், சொந்தக்காரர்களுக்கிடையே ஒரு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு முறை இருக்காது. ஸோ இப்படியா சுபகாரியங்கள் தடைன்னு சொல்லிட்டாலே போதும் நிறைய, அதனால் மன உளைச்சல், கல்யாணம் ஆகாது, இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குளிக்கும்போது அது பெரிய விஷயம். தண்ணீருக்கு தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணிக்கோ இல்லை குளிக்கிற தண்ணிக்கோ பொதுவாக தண்ணி நீருக்கு நன்றி சொல்லணும். மனுஷனாக பிறந்தவன் ஒரு ஒருத்தரும் நீருக்கு நன்றி சொல்லணும். நீரின்றி அமையாத உலகம்னா நீரின்றி குளிக்க முடியாது. நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணியில் மந்திரங்கள் எழுதணும். அதுக்கான பெரிய பலன் கிடைக்கும், மகா பலன் கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த குரு திசையினால் வியாழன் திசையினால் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும், கருப்பு ஏலக்கான்னு கேட்டு வாங்கணும். நாட்டு மருந்து கடையில் ரொம்ப ரொம்ப இலகுவாக கிடைக்கும் அது கருப்பு ஏலக்காய். இல்லைன்னா ஏலக்காயை வாங்கிட்டு அதில் பொறுக்கி எடுங்க, கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு ஏலக்காயை போட்டு தண்ணியில் போட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை போட்டு கொதிக்க வைங்க. அந்த தண்ணியை எடுத்துன்னு போயிட்டு ஏலக்காயோடு சேர்த்து நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் அந்த பக்கெட்டில் சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டு அதை குளிக்கணும். சம்டைம் நான் பக்கெட்டில் குளிக்க மாட்டேன், ஷவரில் குளிப்பேன்னா குவளையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி குவளையில் அந்த ஏலக்காய் தண்ணியை, ஏலக்காய் கொதித்த தண்ணியை அதை போட்டுடுங்க. கொதிக்க வச்ச தண்ணியை அதை போட்டுட்டு அதை முத முத குளிங்க. சூடாறின பிறகு, குளித்த பிறகு சாதாரணமாக நீங்கள் எப்பவும் குளிக்கிற மாதிரி குளிச்சிடுங்க. அதில் எழுத வேண்டிய ஒரு மந்திரம், சரியா? அதில் அந்த குவளையிலையோ அந்த பக்கெட்லேயோ எழுத வேண்டிய மந்திரம், ஓம் நமோ சாயிநாதாய நமக. எப்படி ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன். ஓம் நமோ சாயிநாதாய நமக. இதை சொன்னாக்கா சாயப்பாவே அந்த கோள்களை கட்டி போடுவார், தட்டி வைப்பார், குட்டி வைப்பார். அந்த வியாழன் கிரகத்தினுடைய அந்த தாக்கம் இருக்கவே இருக்காது. இதை பண்ணிட்டு வாங்களேன். இதை பல பேர் பண்ணியிருக்காங்க, பல பேர் என்கிட்ட கேட்டு பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் திரும்பி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். திருப்பி திருப்பி கேட்கும்பொழுது தான் அதை யூடியூப்லேயே போட்டோம்னா எல்லாருமே அதை பலன் அடையலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை போடுறேன். வியாழன் கிரகத்தினுடைய அந்த மறைப்பு, அந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இதை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷமாக தொடர்ச்சியாக பண்ணணும். இதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. அந்த திசையிலேருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கெடுப்பலன் நீங்கி நற்பலன் அமையும். சரியா? இதே மாதிரி வேறு ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ, வேறு ஏதாவது பரிகாரம் தேவைப்பட்டாலோ, சாய்பாபாவுடைய மந்திரங்கள் தேவைப்பட்டாலோ கீழே கமெண்ட் பாக்ஸில் அதை குறிப்பிடுங்க. உங்கள் கருத்துக்களையும் அதில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.